கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜ்காட் என்கிறதான சிட்டி குஜராத்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம். அந்த நகரமானது உலக அளவில் 22வது இடத்துல வளர்ந்து வரக்கூடிய நகரமாக உள்ளது. அப்படிப்பட்டதான நகரத்துல சபைகள் வெறும் ஐந்து சபைகள் மட்டுமே உள்ளது. இன்னைக்கு எவ்வளவு ஒரு கடினமான ஒரு விஷயம் பாருங்களேன். உலக அளவுல வளர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பட்டணத்துல வெறும் ஐந்து சபைகள் மட்டுமே உள்ளது. ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன் என்று ஏசாயா தன்னை ஒப்பு கொடுத்தார். தேவ வார்த்தைக்கு, தேவனுடைய அழைப்புக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுத்து தேவனுடைய திட்டத்தை செய்ய முடியா, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடியா அநேக வாலிபர்கள் இந்த நாட்களில் அவசியமாய் தேவை. அநேகர் தன்னை அர்ப்பணித்து செல்ல வேண்டும். மிஷனரியாக அநேக தேவ பிள்ளைகள் எழும்பி செல்ல வேண்டும். இதற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் அர்ப்பணிக்கிறதான நல்ல சபைகள் எழும்ப வேண்டும். நல்ல ஊழியர்கள் எழும்ப வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.